வணக்கம் பைபிளை முழுவதுமாக வாசிக்கும் நம் லட்சிய பயணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இன்று நாம் ஒன்று சாமுவேல் இருபத்தி ஒன்றாவது அதிகாரத்தை வாசிக்க இருக்கிறோம் இதுவரை நாம் மொத்த நூல்களில் இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து மூன்று சதவீதம் நூல்களை வாசித்து முடித்துவிட்டோம் இன்னும் சில நூல்களை முடித்தால் நம் பயணம் வெற்றிகரமாகும் இன்றைய வாசிப்பின் மூலம் அந்த இலக்கை இன்னும் முன்னோக்கி நகர்த்துவோம் வாங்க தொடங்குவோம் சவுலிடமிருந்து தாவீது தப்பித்தல் பின்பு தாவீது நோபில் இருந்த குரு அகிமிலக்கிடம் சென்றார் அகிமிலக்கு தாவீதை நோக்கி நடுக்கத்துடன் வந்து அவரிடம் நீ ஏன் தனியே இருக்கிறாய் உன்னுடன் யாரும் வரவில்லையா என்றார் அதற்கு தாவீது குரு அமிலக்கிடம் அரசர் எனக்கு ஒரு பணியை கட்டளையிட்டுள்ளார் நான் உன்னை அனுப்பிய நோக்கத்தையும் உனக்கு அளித்த கட்டளையையும் ஒருவரும் அறியக்கூடாது என்று அரசர் கூறியுள்ளார் எனவே ஒரு குறிப்பிட்ட இடத்தில் என்னை சந்திக்குமாறு என் தோழர்களுக்கு சொல்லியுள்ளேன் உண்பதற்கு இப்பொழுது உம்மிடம் என்ன இருக்கிறது இரண்டு மூன்று அப்பங்களோ வேறு என்ன உம்மிடம் உள்ளதோ எனக்கு தாரும் என்றார் குரு தாவீதை நோக்கி தூய அப்பமே என்னிடம் உள்ளது சாதாரண அப்பங்கள் இல்லை இளைஞர்களான நீங்கள் பெண்களோடு உறவு கொள்ளாமல் இருந்தால் நீங்கள் அதை உண்ணலாம் என்றார் தாவீது குருவை நோக்கி சாதாரண பயணத்தின் போதே இவ்விளைஞர்கள் பெண்களுடன் உறவு கொள்வதில்லை இன்றோ சிறப்பு பணியை மேற்கொண்டுள்ளதால் நேற்றும் முந்தின நாளும் தூய்மை காத்துள்ளனர் என்றார் ஆதலால் குரு தூய அப்பத்தை அவருக்கு அளித்தார் ஏனெனில் ஆண்டவரின் திருமுன்னிலை அப்பத்தை தவிர வேறு அப்பம் அங்கு இல்லை அது எடுக்கப்படும் நாளில் அதற்கு பதிலாக சூடான அப்பம் அங்கு வைக்கப்படும் சவுல் பணியாளர்களில் ஒருவனும் ஆண்டவரால் தடை செய்யப்பட்டவனுமான தோயேகு என்ற ஏதோமியன் அந்நாளில் அங்கே இருந்தது அவன் சவுலின் இடையர்களுக்கு தலைவன் அப்பொழுது தாவீது அகிமிலைக்கிடம் இங்கு ஈட்டியோ வாழோ உம்மிடம் உள்ளதா அரசரின் கட்டளை அவசரமானதாயிருந்ததால் என் வாளையோ என் படைக்கலன்களையோ கையோடு கொண்டு வரவில்லை என்றார் குரு அவரிடம் ஏலா பள்ளத்தாக்கில் நீ கொன்ற பெலிஸ்தியன் வாள் அதோ ஏபாத்துக்கு பின்னால் துணிகளில் பொதிந்து வைக்கப்பட்டுள்ளது நீ விரும்பினால் அதை எடுத்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் அதைத் தவிர வேறு வாழ் இங்கு இல்லை என்று கூறினார் அதற்கு தாவீது அதற்கு நிகரானது வேறில்லை அதை எனக்கு தாரும் என்றார் பிறகு தாவீது எழுந்து அந்நாளில் தப்பியோடி காத்தின் மன்னன் ஆக்கிஸிடம் சென்றார் ஆக்கிசின் அலுவலர்கள் அவரிடம் இவன் இஸ்ரேல் நாட்டு அரசன் தாவீது அன்றோ சவுல் ஆயிரம் பேரை கொன்றான் தாவீதோ பதினாயிரம் பேரை கொன்றான் என்று பெண்கள் நடனமாடி தங்களுக்குள் பாடிக்கொள்ளவில்லையா என்றனர் தாவீது இவ்வார்த்தைகளை தம் மனதில் வைத்துக்கொண்டு கொண்டு காத்தின் அரசன் ஆக்கிசை முன்னிட்டு மிகவும் அஞ்சினார் அதனால் தம் முகத்தோற்றத்தை மாற்றிக்கொண்டு வாயிற்கதவுகளில் கதவுகளில் கொண்டு தாடி வழியே வாயிலிருந்து நுரையொழுக செய்து அவர்கள் முன்னிலையில் ஒரு பைத்தியக்காரன் போல் நடித்தார் அப்பொழுது ஆக்கிசு தன் அலுவலர்களிடம் இதோ இம்மனிதனைப் பாருங்கள் இவன் ஒரு பைத்தியக்காரன் இவனை ஏன் என்னிடம் அழைத்து வந்தீர்கள் என்றான் என் முன்னிலையில் பைத்தியக்காரத்தனத்தைக் காட்ட நம்மிடம் பைத்தியங்கள் குறைவா இவன் என் வீட்டினுள் நுழையலாமா என்று சினமுற்றான் நாம் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பது அதிகாரங்களில் இருநூற்றி ஐம்பத்தி ஏழு அதிகாரங்களை நிறைவு செய்துவிட்டோம் இன்னும் சில அதிகாரங்களை வாசித்தால் முழு பைபிளையும் முடித்து விடுவோம் நாளை அடுத்த அதிகாரத்தை பார்க்க சந்திப்போம் நாள்தோறும் இந்த பயணத்தில் நீங்களும் பங்கேற்றால் பைபிளை முழுமையாக வாசித்து முடிப்போம் இது நம் வாழ்க்கையிலும் ஆன்மாவிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் இந்த பயணம் உங்களுக்கு நம்பிக்கையையும் சமாதானத்தையும் கொடுத்தால் இந்த வீடியோவை லைக் செய்யவும் சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்க வேண்டாம் பகிர்ந்து மற்றவர்களையும் இந்த பயணத்தில் சேருங்கள் நாளை மறக்காமல் வாருங்கள்